ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச வந்தது ஆப்போசிட் ஆப்போசிட் பேச வந்திருக்கேன். ஸ்வீட், காரம், இன்பம், துன்பம், வேகம், அமைதி, கோபம், நிதானம். கணவன் மனைவின்ற உறவும் அப்படி தான். இயற்கையாகவே பொறுமையாக இருக்கிற பொண்ணுக்கு வேகமாக இருக்கிற ஆண் வந்து மேட்ச் ஆவான். ரொம்ப பொறுமையாக இருக்கிற ஆணுக்கு சுறுசுறுப்பாக தைரியமான பொண்ணாக அப்படி தாங்க இயற்கை வந்து சேர்த்து வைக்கும். ப்ளஸ்ஸு மைனஸ், மேத்தமெட்டிக்ஸாக இருந்தாலும் சரி டேலி ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்ஸாக இருந்தாலும் அப்படி தாங்க, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை எல்லோருக்கும் இப்படி தாங்க அமையும். ப்ளஸ் ப்ளஸ்ஸோடு சேராது, மைனஸ் மைனஸோட சேராது. அது மாதிரி தாங்க கணவன் மனைவி அப்படின்ற உறவுக்குள்ளே ப்ளஸ் மைனஸ் இருந்தால் தான் அது வந்து வாழ்க்கையை நடத்திட்டு போகும். மூணு விதமான கேரக்டர்ஸ் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே கோபப்படுறவங்களா இருப்பாங்க. எப்பயும் எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீ பெருசா நான் பெருசான்னு ஈகோவில் ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வரும். ரெண்டாவது விதம், கணவன் வந்து கோபப்பட்டாங்கன்னா மனைவி அமைதியாக போயிடுவாங்க. மனைவி வந்து எடுத்தெடுத்து பேசுகிறவங்களா இருந்தாங்கன்னா அவள் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் அமைதியாக போயிடுவாங்க. மூணாவதாக வர்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லான உறவுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டு புரிதலோட தன் வாழ்க்கையை அழகாக எடுத்துகிட்டு போவாங்க. அதுதான் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப். நேச்சுரலான விஷயத்த ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். கணவன்கிட்டேயோ இல்லை மனைவிக்கிட்டேயோ அன்பை வந்து வளர்பிறை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதை அதிகப்படுத்திக்கிட்டே போனோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் முழு மதியாக பௌர்ணமியாக ஜொலிக்குங்க. கோபத்தையும் வெறுப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நாள் பட வாழ்நாள் ஃபுல்லாக காமிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் முழு பௌர்ணமி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து இருட்டாகிற மாதிரி உங்களோட லைஃப்பும் இருட்டாயிடுங்க. அதனால் எதிர் எதிர் வினைகள் எப்படி செயல்படுதோ, அன்பாக சொன்னாலும் அப்படி தான், யதார்த்தமாக சொன்னாலும் அப்படி தான். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒருத்தங்களை ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து விட்டு கொடுத்து ஹாப்பியாக வாழுங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. பாய்.